Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டிங் வெளியே போயிருந்தோம். கோவில் போயிருந்தோம். எங்களோட குலதெய்வம் குடிபாட்டு கோயில் போயிருந்தோம். அதில் அதை அதோட அதோட வீடியோ தான் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. இந்த வாரம் நாங்கள் எதிர்பார்க்கலாம், ஆனால் லீவாக தான் இருந்துச்சு. அப்புறம் சரி பிளான்லாம் இல்லை, டக்குன்னு முடிவாயிடுச்சு. சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வேண்டுதல் இருந்துச்சு. சரி இன்னொரு நாளைக்கு ப நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அப்புறம் திடுதிப்புன்னு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் கிளம்புனோம். ஒரு லெவன் ஓ கிளாக் வாக்கில் தான் காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். ஒன் ஹவரில் போயிடலாம். கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் சொல்லுவாங்க. பக்கத்தில் வீரபயங்கரம் அப்படிங்கிற ஊர். வீரங்கி ஐயனார் தான் எங்களுடைய குலதெய்வம். ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. இது பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல், எந்த நாளும் வந்து கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு குடிபாட்டு சுவாமிகள் கெடா வெட்டுறது எல்லாமே அப்படி. ப ஏன்னா மூடி இருக்கணும்னு நல்லா கோயில் நம்ம எப்போ வேணாலும் வரலாம், திறந்தா இருக்கும். அந்த பொங்க வைக்கிறவங்க கெடா வெட்டுறவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. சரி அதனால் சரி இன்றைக்கி மேக்ஸிமம் சாட்டர்டேங்கிறனால ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம். அதே மாதிரி ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. வந்து தேங்காய் வாழைப்பழம்லாம் கொண்டாந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, இது வந்து நாங்கள் மணி வேண்டுதல் வச்சுருந்தது. அந்த சின்ன மணி பாப்பா அடிக்கிறா பாருங்க, அந்த மணி சாமிக்கிட்ட வச்சு வேண்டி ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு முன்னாடியே கோயிலுக்கு முன்னாடியே அந்த ச ஐயனாருக்கு முன்னாடியே அந்த மணியை கட்டி விட்டுட்டு, நிறைய பேர் கட்டியிருக்காங்க. கட்டி விட்டுட்டு அதை அடித்து விட்டு அடித்தாங்க. அதான் பாப்பா தான் அடித்தாங்க. அதை அது வேண்டுதல் இருந்துச்சு, நிறைவேற்றிட்டோம். அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு போயிடலாம். உள்ளேயே ஜ வந்து பார்த்திங்கன்னா ஐயனார், சின்ன சாமி, பெரிய சாமி, சாமி இருக்குது. அதனால் கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தோம். எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கலாமா என்னன்னு தெரில. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்தோம், கேட்டோம், எடுக்கலான்னு சொன்னாங்க. இருந்தாலும் மூணு மூலஸ்தானத்துலலாம் ரொம்ப டீப்பாக வச்சு எடுக்கலை, சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்தோம். கோயில் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா ஜே ஜே ஜேன்னு நம்ம சாமியை நின்று அப்படியே வேர்த்து வேர்த்து கும்பிடவே முடியாது, பார்த்தும் பார்க்காத தான் வரணும். இன்றைக்கி நல்லா நிறைவாக கும்பிட்டோம். மூணு சுவாமியும் பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் வாழைப்பழம் கொண்டாந்து எல்லாம் சாமிக்கு மணியை வச்சு கும்பிட்டு எங்கள் எங்கள் கையாலேயே கட்டி விட்டுட்டு நல்லா உட்காந்துருந்து ஒரு ரிலாக்ஸிங்காக ஒரு நல்ல சூப்பரான டேவாக இருந்துச்சு இன்றைக்கி. சுற்றி என்ட்ரன்ஸையுமே ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் இதுதான் சின்ன சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்லாம் வச்சு படைப்பாங்க அந்த சுவாமிக்கு, சக்தி வாய்ந்தது.
பார்த்து
சுற்றியில் பார்த்திங்கன்னா வேலெலாம் கொத்திருப்பாங்க, வேண்டுதல் உள்ளவங்க, குதிரை செய்கிறவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க.
ஆ காஞ்சதை எடுத்துட்டு குத்து.
கோயில் சுற்றியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குதிரையாக தான் இருக்கும். லெமன் கொண்டு வந்துருந்தோம் சாமிக்கு அந்த வேலில் வைக்கலாம் அப்படின்னு.
இன்னொன்று குத்தணும் இந்த அப்படி
அது பாப்பா அதெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. வெயில் வந்து கொஞ்சம் லேசாக இருந்துச்சு, இருந்தாலும் செப்பல் போடாமல் இருந்ததுனால உள்ள கா காலில் அந்த சைடத்துலலாம் சூடாக இருந்துச்சுன்ட்டு டக்கு டக்குன்னு குத்திட்டு வந்துட்டாங்க.
கை வச்சு தான் எப்படி குத்துற? இந்த மூணு தானே குத்துற? இன்னொன்று எங்கிட்டு குத்துவ?
நல்லா ஒரு சூப்பரான சுவாமி தரிசனம், குலதெய்வ சுவாமி தரிசனம் செஞ்சாச்சு.
சுடுது, சுடுது வேற.
மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
ஏ அதெல்லாம் அடிக்காதீங்க, குத்திட்டு இனியா.
வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம். சரி இன்னொரு நாளைக்கு வந்துக்கலாமேன்னு இருந்தோம். அப்புறம் திடீர்னு சரி கிளம்பலாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். சூப்பராக சாமியை பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு மணியையும் கட்டிட்டு நிறைவாக வந்தாச்சு. இதான் கோயில் பாருங்கள், என்ட்ரன்ஸு, ஐயனார் கோவில் என்ட்ரன்ஸு. எல்லாம் ஃபுல்லாக சிலையாக தான் இருக்கும். நல்லா நான் வேண்டுதல், நம்மளை மாதிரி வேண்டுதல் உள்ளவங்க என்ன வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் செய்வாங்க.
இந்த இந்த ரெண்டு சுவாமியும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இதான் நுழைவாயில். இதுலேருந்து உள்ளே போய் தான் நம்ம சுவாமி இது பண்ணணும். நல்லா பெருசாக இருக்கும் ரெண்டும் காவல் தெய்வம். சூப்பரான சுவாமி தரிசனம் பண்ணியாச்சு. பாப்பாவும் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ஃப்ரீயாக அன்னைக்கு சாமியை நல்லா கும்பிட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய், டேக் கேர்.
போலாமா? நில்லுங்க, அங்கனே நில்லுங்க.
நாங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு.
நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். சென்டரில் நில்லுங்க. ரெண்டு பேரும் அங்கனே நில்லுங்க, எடுக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுச்சு கோயிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணது. அப்படியே கொஞ்சம் தேவையான கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா ஒரு சூப்பரான மன நிறைவான சுவாமி தரிசனம். Okay friends, bye, take care.